வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம்னா கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகளை எல்லாம் விட்டு விடுங்கள். நம்ம கொலை போன்ற பெரிய தப்பான காரியங்கள் செய்கிறதான் பாவம் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஆனால் நம்ம இருதயத்தில் இருக்கிற சின்ன சின்ன காரியங்கள், அதாவது அதிகமாக கோவப்படுறது, மூர்க்கத்தனமாக இருக்குது, பொறாமைப்படுறது, பெருமை கொள்வது, நம்மளை நம்மளே நினச்சி பெருமைப்படுறது, அதுக்கப்புறம் நம்ம வாயிலிருந்து பிறக்கிற தூஷண வார்த்தைகள், இது எல்லாமே பெரிய பாவங்கள் தான். நம்ம அனுதின வாழ்க்கையில் தினந்தோறும் நம்ம எப்படி வாழ்கிறோம், நம்ம இருதயத்தில் என்ன எண்ணங்கள் இருக்குது, நல்ல எண்ணங்கள் இருக்குதா, இந்த மாதிரி பொறாமை, பெருமை, கோபம், தூஷண வார்த்தைகள், நம்ம வாயிலிருந்து வார்த்தைகள் வருகிற வார்த்தைகள் எப்படி இருக்குது, தூஷண வார்த்தைகளாக இருக்குதா இல்லை நல்ல வார்த்தைகளாக இருக்குதா, நம்மளை நாமே சிந்திச்சு பார்ப்போம். உங்களை நீங்களே சிந்திச்சு பாருங்கள். நல்ல வார்த்தைகள் இருக்குதா இல்லை நம்ம இருதயத்தில் பொறாமை, பெருமை, கோபம், எரிச்சல், தூஷண வார்த்தைகள் இதெல்லாம் இருக்குதா? இருந்துன்னா அது நம்ம பெரிய பாவமாக தான் கருதப்படுது. ஸோ நீங்கள் உங்களை நீங்களே சுத்தப்படுத்திக்கணும்னா நீங்கள் அனுதினமும் அதிகாலையில் கடவுளை தேடி, கடவுளே ஏசப்பா எனக்குள்ளே இருக்கிற இந்த பாவ செயல்களெல்லாம் மன்னிங்க, என்னுடைய இந்த இருதயத்தில் சுத்தப்படுத்துங்க, உங்கள் ரத்தத்தால் கழுவி என்னை சுத்தப்படுத்துங்க நீங்கள் அனுதினமும் டெய்லி கேளுங்க. கேட்டிங்கன்னா அவர் நம்மளுடைய பாவங்களை எல்லாம் கழுவி நம்மளை சுத்தப்படுத்தி நம்ம இந்த பாவங்களை செய்யாதவாறு நம்மளை காத்துக்கொள்வார். நம்ம செய்ய வேண்டியது அனுதினம் காலையில் அவரை தேடணும். அவரை தேடி இந்த பாவங்களை எல்லாம் இருந்து என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் நம்ம கடவுள்கிட்ட கேட்போம். கேட்டிங்கன்னா இந்த பாவத்துக்குள்ள எல்லாம் விலக்கி நம்மளை காப்பார்.